இன்னுமா பாத்ரூம் சுத்தம் செய்ய பணத்தை செலவு செய்து கெமிக்கல் லீக்யூட் எல்லாம் வாங்குறீங்க? இத பண்ணுங்க போதும். இன்றைய வீட்டு பணிகளில் மிகவும் சிரமம் அடையும் ஒன்றாக பாத்ரூம் சுத்தம் பெரும்பாலும் கருதப்படுகின்றது. அதிகமாக பாசியும் துர்நாற்றமும் கழிவுகளும் படிந்திருக்கும் இந்த இடத்தில் நமக்கே சென்று சுத்தம் செய்யும் விருப்பம் வருவதில்லை. அதனால்தான் கடுமையான கெமிக்கல்களை பயன்படுத்தும் பழக்கம் நம்மிடம் உள்ளது. ஆனால் இவை உடலுக்கு, குறிப்பாக தோலுக்கும் மூச்சுக்கும் தீங்கு விளைவிக்கக்கூடும். இதற்கு மாற்றாக வீட்டில் இருக்கும் சில பொருட்களை வைத்து பாதுகாப்பான முறையில் சுத்தம் செய்யும் வழி உள்ளதென்பது பலருக்கும் தெரியாது. இந்த முறையில் பெரிதாக செலவும் இல்லை, உடனடியாக விலையும் சுத்தமான பலனும் உண்டு. முதலில் ஒரு பெரிய பாத்திரம் எடுத்து அதில் பெரிய உப்பு கற்கள் 3 ஸ்பூன், ஆப்ப சோடா 1 ஸ்பூன், சோப்புத்தூள் 1 ஸ்பூன், ப்ளீச்சிங் பவுடர் 2 ஸ்பூன் சேர்க்க வேண்டும். இதில் சிறிதளவு தண்ணீர் சேர்ந்து நன்றாக கலந்து பேஸ்டாக மாற்ற வேண்டும். இது கை குறைவாகவும் தேய்த்த உடனே வேலை செய்யக்கூடிய தன்மையுடனும் கொண்டிருக்க வேண்டும். பிறகு ஒரு பழைய துணி துவைக்கும் பிரஷ் எடுத்து அதில் தேங்காய் நாரை வைப்பதன் மூலம் இதை இயற்கையாக கிருமி நாசினியாக மாற்றலாம். இந்த தேங்காய் நாரில் உள்ள நார்ச்சத்துகள் மற்றும் எண்ணெய் பொருட்கள் கிருமிகளை அழிக்கக்கூடிய சக்தி பெற்றவை. இந்த பிரஷை மேற் சொன்ன கலவையில் நனைத்து பாத்ரூமின் தரை, டைல்ஸ், ஓரங்கள், கார்னர் பகுதிகள் போன்ற இடங்களில் மெதுவாக தேய்த்தாலே போதுமானது. இதற்கென சிறப்பு ஊற வைக்கும் நேரம் வேண்டியதில்லை. நீங்கள் தேய்த்து வரும்போதே முன்பு தேய்த்த இடம் காய்ந்துவிடும். அதனுடன் அழுக்குகள், மஞ்சள் கரைகள், உப்பு படிந்த பாகங்கள் தானாகவே நீங்கிவிடும். பாத்ரூமில் அதிகமாக அழுக்கு படிந்த இடங்களை சிறிய பெயிண்ட் பிரஷ் அல்லது டூத் பிரஷ் கொண்டு சுத்தம் செய்தால் நன்றாக பளிச்சென்று மாறிவிடும். பின்னர் சுத்தம் செய்யப்பட்ட இடங்களை தண்ணீர் ஊற்றி கழுவினாலே போதுமானது. இதை செய்த பிறகு உடனே குளித்து விடுவது மிகவும் நல்லது. ஏனெனில் பாத்ரூம் போன்ற இடங்களில் இருக்கும் கிருமிகள் உடலில் போவதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் உடல் நலனை கருத்தில் கொண்டு சுத்தம் முடிந்ததும் குளித்து விட வேண்டும். இதில் முக்கியமானது கம்பி பிரஷ் போன்றவற்றை தவிர்த்தால் அவை டைல்ஸிலிருந்து மேல் பூச்சை மற்றும் டிசைன்கள் மீது பாதிப்பு ஏற்படும். இந்த எளிய வழியால் பாத்ரூம் சுத்தம் செய்யும் பணி 10 நிமிடங்களிலேயே முடிந்துவிடும். பக்க விளைவுகளே இல்லாத பாதுகாப்பான வீட்டில் உள்ள பொருட்களிலேயே உருவாக்கக்கூடிய இந்த வழி உங்களின் நாளந்தோறும் செய்யும் பாத்ரூம் சுத்தத்தின் சிரமத்தை குறைத்துவிடும். இது போன்ற இயற்கை வழிகளை தெரிந்து கொள்ளும் பழக்கம் நமக்கு ஆரோக்கியத்தையும் செலவு சுமையையும் கட்டுப்படுத்தும்.